வணக்கம் நண்பர்களே. ஞானம் அப்படின்னா என்ன? இதை பத்தி ஒரு பெரியவர், கிராமத்தில் உள்ள பெரியவர் ஒரு பள்ளி சிறுவனுக்கு அழகாக அவனுக்கு புரியும்படி விதத்தில் சொல்றார். அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போவோம். ஒரு கிராமத்துல ஒரு முதியவரை நோக்கி பத்தாவது படிக்கும் மாணவன் அந்த பெரியவர்கிட்ட கேட்குறான், தாத்தா இந்த ஞானம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா என்ன தாத்தா, உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க சொல்லுங்க அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, துன்பம் வரும் பொழுது துவண்டு போகாமலும் சந்தோஷம் வரும் பொழுது ஆர்ப்பாட்டம் இல்லாமலும் இருக்கிறது தான் ஞானம் அப்படின்னு பெரியவர் சொல்றாரு. இந்த சிறுவன் கேட்குறான், சரி தாத்தா இந்த ஞானத்தை நீங்க யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க அப்படின்னு. அவர் சொல்றாரு, நான் கழுதைகிட்ட கத்துக்கிட்டேன் அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் விழுந்து விழுந்து சிரிக்கிறான், என்ன தாத்தா ஜோக்கடிக்கிறீங்க, கழுதைகிட்ட போய் கத்துக்க முடியுமா ஞானத்தை? ஏதோ ஸ்கூல்ல படித்தேன், இல்லை வாத்தியார்ட்ட கத்துக்கிட்டேன், இல்லை பெரியவங்கள்ட்ட கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா நான் நம்புவேன். நீங்க கழுதைகிட்ட போய் கத்துக்கிட்டேன்னு சொல்றீங்களா, ஐயோ ஐயோ அப்படின்னு அந்த பையன் சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, நீ நாளைக்கு காலையில ஏழு மணிக்கு இங்கே வா, நான் உனக்கு எப்படி நான் கத்துக்கிட்டேங்கிறத உனக்கு விளக்குறேன் அப்படின்னு பெரியவர் சொல்றாரு. சிறுவனும் சரி தாத்தா நாளைக்கு நான் ஏழு மணிக்கு வரேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போறான். மறுநாள் காலையில இந்த சிறுவன் ஆசையோட சரி அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு கத்துக்கிறதுக்காக காலையில தாத்தா சொன்ன மாதிரி ஏழு மணிக்கு அந்த இடத்துக்கு வரான். பெரியவரும் புன்னகையோட அந்த பையனை பார்த்து வா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கழுதை அழுக்கு மூட்டை சுமந்து போது பத்தியா, இதை நல்லா பாரு அப்படின்னு. ஆமா தாத்தா இதுல என்ன இருக்கு அப்படின்னு. இல்ல தம்பி, இது அழுக்கு மூட்டைகளை சுமந்துக்கிட்டு போது பத்தியா. சரி இதுக்கு ஞானத்துக்கு என்ன ஐயா சம்பந்தம் அப்படின்னா. இப்ப இது பாத்துட்டியா, திரும்ப ஒரு அஞ்சரைல இருந்து ஆறு மணி அந்த டயத்துக்குள்ள மறுபடியும் இங்க வா அப்படின்னு சொல்லி அந்த பையனை அனுப்புறாரு. இந்த சிறுவனும் சரி அப்படி என்னதான் அந்த தாத்தா சொல்ல போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் அவர் சொன்ன டயத்துக்கு அதே இடத்துக்கு அந்த பையன் வரான். சிறுவனை பார்த்து இந்த பெரியவர் சொல்றாரு, இப்ப அந்த கழுதை திரும்பி வருது பாரு, துணியெல்லாம் துவைச்சிட்டு வருதா? ஆமா. இதுல எங்க இருக்கு ஞானம்? ஒண்ணு இல்ல தம்பி, கவனமா கேளு. காலையில போகும் பொழுது அழுக்கு மூட்டையோட அது சுமந்து போயிட்டே இருந்தது. அதுக்கு எந்த விதமான துக்கமும் இல்லை, துன்பமும் இல்லை. அதோட மைண்ட் செட்டும் ஒரே மாதிரி தான் இருந்தது இல்லையா? ஆமா. அதுக்கு என்னப்ப, மாலையில வரும் பொழுது அந்த அழுக்கெல்லாம் துவைச்சிட்டு சுத்தமா வருது. அது சந்தோஷமா இருந்துச்சா? இல்ல. காலையில அது அழுக்க சுமந்து துன்பத்தை சுமந்து போகும் பொழுதும் அதோட மைண்ட் செட்டு ஒரே மாதிரி தான்.
சாயந்தரம் அந்த அழுக்கு மூட்டையெல்லாம் துவைச்சதுக்கு அப்புறம் அது சந்தோஷப்படாம ஒரே மாதிரி தான் வருது. எப்படி போச்சோ அதே மாதிரி தான் திரும்ப வரும்பொழுதும் ஒரே விதமான மனநிலை. இந்த இதை தான் ஞானம் அப்படின்னு சொல்றது. இந்த ஞானத்தை தான் நம்ம நான் கழுதையிடமிருந்து கற்றுக்கொண்டேன் அப்படின்னு இந்த பெரியவர் சிறிய இந்த சிறுவனுக்கு புரியும்படி எடுத்து சொல்றார். தாத்தா இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க தாத்தா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் இன்னும் டீப்பா அடுத்த கட்டத்துக்கு போறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரியவர் கேட்கிறார், தம்பி நீ சினிமாலாம் பார்த்திருக்கியா அப்படின்னு. பார்த்துருக்கேன் தாத்தா அப்படின்னு. இப்ப அந்த திரையில படத்துல உள்ள காட்சி ஒண்ணு வரும், நீர் வீழ்ச்சி இல்லது ஆறு ஓடுற மாதிரி ஒரு சீன் வரும் இல்லையா? பார்த்திருக்கியா? பார்த்திருக்கேன். சில சீன்கள்ல நெருப்பு ஏதாவது எரியிற மாதிரி, ஏதாவது ஒரு பொருள் எரியிற மாதிரி காமிப்பாங்க இல்லையா? ஆமா. இந்த படம் முடிஞ்ச உடனே நீர்வீழ்ச்சி பார்த்தீல்ல, அப்ப நீர் கொட்டி திரை நனைஞ்சிருக்கா? இல்ல. அதே மாதிரி அந்த காட்சியில ஒண்ணு எரியிற மாதிரி ஒண்ணு காமிச்சாங்க இல்லையா? படம் முடிந்த உடனே திரை வந்து எரிஞ்சு கருகி சாம்பலா இருக்கா? இல்ல. அது போலதான் தம்பி, எந்த நிலையிலும் நாம ஒரே மாதிரியான மனநிலை இருக்க கத்துக்கணும். நம்ம மேல துன்பம் வந்தாலும் சரி, மகிழ்ச்சி வந்தாலும் சரி, ஒரே மாதிரியான மனநிலை நம்ம இருக்கணும். இதுக்கு பேர் தான் ஞானம் அப்படின்னு அந்த சிறுவனுக்கு புரியும்படியாக ரொம்ப எளிமையாக எடுத்து சொன்னாருங்க. உண்மைதானே இல்லைங்களா? எந்த சூழ்நிலையிலையும் நாம டென்ஷன் ஆகாம, சந்தோஷமும் வேண்டாம் துக்கமும் வேண்டாம், ஒரே மாதிரியான மனநிலை நமக்கு இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இதுதான் ஞானம் அப்படின்னு பெரியவர் சிறுவனுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காரு. Thanks for வாட்சிங்.